Welcome to Yesviva.
Hi குட்டீஸ், இன்னைக்கு குறள் எட்டு பார்த்துடலாமா? அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. இதுவே சாலமன் பாப்பையா என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, அறக்கடலான கடவுளின் திருவடிகளை சேர்ந்தவரே அல்லாமல் மற்றவர் பிறவியாக கடலை நீந்தி கடப்பது கடினம். என்ன குட்டீஸ், குறள் புரியல? இப்போ கதையோட சொல்றேன் கேளுங்க. குறள் எட்டு, கதை எட்டு. ஒரு ஊர்ல ஒரு காக்கா வந்துச்சு. அந்த காக்கா கருப்பா இருக்கும்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுச்சு. அதனால ரொம்ப அழகான புறா கூட்டத்தோட சேர்ந்துக்குச்சு. புறா கூட்டத்தோட சேர்ந்தா நம்ம அதோட அழகா தெரிவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது புறா கூட்டத்துல சேர்ந்துச்சு. ஆனா புறாக்கள் எல்லாம் அந்த காக்கா கருப்பா இருக்கிறனால ரொம்ப கிண்டல் பண்ணாங்க. ஆனாலும் அது வந்து அதை கேர் பண்ணிக்கல. புறா கூட்டத்து கூடவே சுத்திட்டு இருந்துச்சு. அதை கவனிச்சிட்டு இருந்த ஒரு வயதான காக்கா அந்த குட்டி காக்கா கிட்ட சொல்லுச்சு, நீ வந்து காக்காவோட இனம், நீ வந்து உன்னோட இனத்து கூட தான் இருக்கணும், புறா கூட சேர்ந்தாலும் நீ வந்து புறா இனம் ஆக முடியாது அப்படின்னு சொன்னாலும் அது வந்து கேட்டுக்கவே இல்லை. ஒரு நாள் புறா வந்து உணவு தட்டுப்பாடு இருந்ததுனால புறாவை வேற இடத்துக்கு போக வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அப்போ புறா கூட்டம் எல்லாமே சேர்ந்து வேற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. அப்போ அந்த குட்டி காக்கா கிட்ட சொன்னாங்க, நீ வந்து உங்களோட இனத்துக்கிட்ட போயிடு, எங்க கூட நீ வர முடியாது, எங்களோட இனத்தை மட்டும்தான் எங்களோட ஆளுங்க சேர்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லவும் அதுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா நமக்குல இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டுச்சு. நம்ம முன்னோர்கள் சொன்னபடியே நம்ம நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அப்போ அந்த வயதான காக்கா மறுபடியும் வந்து, நான் தான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னேன்ல, என்னதான் நீ வந்து வேற இனத்து கூட சேர்ந்தாலும் நீ கலராகவும் முடியாது, அவங்களோட இனமாகவும் மாற முடியாது, உன்னோட இனத்துல இருக்கிறது தான் உனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொன்னதும் காக்காக்கு புரிஞ்சிருச்சு. அப்பந்தான் அது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. காக்கா என்ன என்னதான் நம்ம கருப்பா இருந்தாலும் நம்மளோட இனத்து கூட இருக்கிறது தான் நம்மளுக்கு மதிப்பு, சந்தோஷமாவும் இருக்க முடியும் அப்படிங்கிறத அந்த வயதான காக்கா அந்த குட்டி காக்காக்கு அழகா விளக்கிருச்சு. குட்டி காக்காவும் அதோட இனத்துல சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துச்சு. இதுல இருந்து என்ன புரிஞ்சுது குட்டீஸ் உங்களுக்கு? இதுல இருந்து நம் நலனின் மீது அக்கறை கொண்டவர்களிடம் திருவடிகளை பற்றி நடப்போமாயின் இந்த பிறவி என்னும் பெருங்கடலை எளிதாக கடக்கலாம். நம்மளோட இனத்தோட சேர்ந்திருந்தோம் அப்படின்னா தான் நம்மளோட இந்த உலகமான பெருங்கடலை ஈஸியாக கடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குறளை நீங்கள் ஈஸியாக படிக்கணும் அப்படின்னா ரிப்பீட்டடாக இந்த கதையை கேட்டுகிட்டே இருந்தீங்க அப்படின்னா குறள் ரொம்ப ஈஸியாக இருக்கும் குட்டீஸ்.
Keep watching, keep on subscribing our video. See you soon.